ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பெருமாள் திருமொழி பதிகம் ஒன்பது, பாசுரம் ஒன்று. எங்கள் ராமனே, நம்பி வந்தவர்களை கைவிடாமல் காக்கும் வலிமையான நாராயணனுடைய இரண்டு திருவடிகளிலும் விழுந்து வணங்கினாய். வளம் பொருந்திய அயோத்தி மக்கள் கைகூப்பி துதித்து நிற்க அரசனாக பட்டாபிஷேகம் செய்து கொள்ள தயாராக இருந்தாய். அரியணையில் ஏற இருந்த உன்னை எவராலும் செல்ல முடியாத கொடிய காட்டிற்கு போ என்று கைகேயி கூறினாள். என் சொல் தவறாது நடக்கும் புத்திரனே, தசரத சக்கரவர்த்தியான நான் உன் சிறிய தாயான கைகேயியின் வார்த்தையை கேட்டு உன்னை அரசனாக்காமல் விட்டுவிட்டேனே. பாசுரம் இரண்டு. எங்கள் ராமனே, என்னுடைய கொடிய வாயால் நீ நாட்டை விட்டு காட்டிற்கு செல் என்ற கடுமையான சொற்களை கேட்டு வெகு விரைவில் அதன்படி நடந்தாய். வெற்றி தரும் சேனைகளின் பகுதிகளான கருநிற மலை போன்ற பெரிய வடிவையுடைய யானை, தேர், குதிரை இவற்றை விட்டு காட்டிற்கு சென்றாய். நெய் பூசப்பட்ட முனையுடைய வேல் போன்ற நீண்ட கண்களை உடைய ஆபரணங்கள் அணிந்த சீதையும் லக்ஷ்மணனும் பின்தொடர்ந்து வர, வெறும் காலில் நடந்து பழக்கப்படாத இளவரசனான நீ எப்படி காட்டிற்கு நடந்து சென்றாயோ? என் தலைவனே, நான் என்ன செய்வேன்? பாசுரம் மூன்று. கொலை செய்யக்கூடிய வேல் போன்று செம்மையும் கருமையுமாய் வரிகளையும் உடைய கண்களை கொண்ட கௌசல்யா தேவியின் குலத்திற்கு தலைமகனே, வளைந்த வில்லை தாங்கும் வலிமையான மலை போன்ற தோள்களை உடையவனே, பெரும் பாவியான என்னுடைய மனதை உன் அழகால் உருக செய்பவனே, காகுத்த வம்சத்தில் பிறந்தவனே, நீலமேக வண்ணத்தில் இருப்பவனே, மென்மையான படுக்கையில் படுத்து உறங்கிய நீ இன்றிலிருந்து காட்டிற்கு சென்று கொடிய காட்டிலுள்ள இலையில்லாத மரத்தின் நிழலில் கற்களை படுக்கையாக கொண்டு உறங்க எப்படி கற்றாயோ? பாசுரம் நான்கு. என் மகனே ராமா, உன்னை பார்க்காமல் ஒரு நொடியும் இருக்க முடியாமல் உன்னை இங்கே வா, அங்கே போ, மறுபடியும் இங்கே வா, வந்து போகும்போது மறுபடியும் ஒருமுறை என்னை பார்த்துவிட்டு போ என்பேன். எப்பொழுதும் மலர்கள் அணிந்த கூந்தலும் மூங்கில் போன்ற அழகிய தோள்களையும் உடைய சீதைக்காக எருதை வாகனமாக உடைய சிவனுடைய வில்லை முறித்தவனே, பெரும் பாவியான என்னுடைய மனதை உருக செய்பவனே, இப்போது நீ கொடிய விலங்குகள் திரியும் பெரிய காட்டிற்கு போகும்போது என் மனம் இரண்டாக பிளந்து போகாமல் எவ்வாறு இருக்கிறதோ? பாசுரம் ஐந்து. அரண்மனையில் நடந்தாலே வலி ஏற்படும்படியான மென்மையான பாதங்களை உடையவனே, விரோதிகளின் கையில் பாயும் கூர்மையான வேலாயுதத்தின் நுனி போன்ற கற்கள் இருக்கும் காட்டில் மென்மையான உனது பாதங்களிலிருந்து இரத்தம் பெருகி வரும்படி எவ்வாறு நடந்தாய்? மேலும் காட்டில் வெயில் மேலே உறைக்க கொடுமையான பசியும் அதிகரிக்கும்.
பெரும் பாவியான என்னுடைய மகனே, இன்று நீ விரும்பாத காட்டிற்கு நான் போக சொன்னேன் என்பதற்காக விரும்பிச் சென்றாய். கேகய அரசனின் மகளாய் பிறந்த பெரும் பாவியான கைகேயியினுடைய வார்த்தையை கேட்டு செயல்பட்ட கொடிய பாவத்தை உடைய நான் ஐயோ என்ன பரிகாரம் செய்வேன்? பாசுரம் ஆறு. என் மகன் காட்டிற்கு சென்றதனால் ஐயா என்று மகிழ்ச்சியுடன் அழைக்கும் அன்பு மிகுந்த வார்த்தையை நான் கேட்கவில்லை. ஆபரணங்கள் அணிந்த மார்பை என் மார்பிலே அழுந்தும்படி இறுக அணைக்கவில்லை. அந்த ஆனந்த கடலில் மூழ்கவில்லை. உச்சி மோவவில்லை. யானையுடைய நடையை போன்ற மென்மையான நடையழகை காணவில்லை. தாமரையை ஒத்த திருமுகப் பொலிவையும் காணவில்லை. இப்படி என்னை தன் நடையழகால் எழுதி கொண்ட என் மகனை இழந்துவிட்ட தாழ்ந்த செயலை செய்தவனான நான் இன்னும் உயிருடன் இருக்கிறேனே. பாசுரம் ஏழு. என் மகன் ராமன் பூவாடாமல் நறுமணம் நிறைந்த குழலை அலங்கோலமான சடாமுடி ஆக்கினான். அழகிய பட்டு ஆடைகள் சாற்றப்பட வேண்டிய இடையில் காண்பதற்கு மட்டும் அழகியதாய் அணிந்தால் உறுத்தக்கூடிய புற்களை முறுக்கி அணிகிறான். ஆபரணங்கள் அணியாமல் அதனால் திருமேனிக்கு வரும் செயற்கையான அழகு இல்லாமல் இருக்கிறான். விரோதிகள் பயப்படக்கூடிய தோள்களை உடைய என் மகன் இவ்வாறு காட்டில் இருக்கிறான். முதியவனான நான் போக வேண்டிய காட்டிற்கு இன்பங்களை அனுபவிக்க வேண்டிய அவன் போனது நியாயமாகுமோ? தூய்மையான வேதத்தை ஓதும் அந்தணர்களே, ராஜநீதி அறிந்த அமைச்சர் சுமந்திரரே, எங்கள் குலகுரு வசிஷ்டரே, தர்மமறிந்த பெரியோர்களே, நீங்களே சொல்லுங்கள். பாசுரம் எட்டு. கேகேய ராஜனின் புதல்வியே, வேதத்தில் சிறந்தவர்களிடம் அனைத்து வேத சாஸ்திரங்களை கற்ற ராமனையும் அவனுடைய தம்பி லக்ஷ்மணனையும் சிறிய பறவை போல் மின்னலை போல் சிறிய இடையுடைய மென்மையான எனது மருமகள் சீதையையும் காட்டிற்கு அனுப்பினாய். உன்னிடம் அன்பு கொண்ட உன்னுடைய மகன் பரதன் மேல் பழியை உண்டாக்கினாய். ராமனை பிரிந்த வருத்தத்தால் என்னையும் வெகு தூரத்தில் உள்ள மேலுலகம் போகும்படி செய்தாய். இதனால் என்ன பயனை அடைந்தாய்? இந்த பூமியில் இன்பமாக உயிருடன் இருக்கிறாயே. பாசுரம் ஒன்பது. சீதையுடன் திருமணம் முடிந்து வரும்போது உன்னை தடுத்து எதிர்த்த மழுவை ஆயுதமாக உடைய பரசுராமனுடைய வில்லை வாங்கி அவனுடைய தவபலம் முழுவதையும் உன் அம்புக்கு இலக்காக அழித்தவனே, உன் பெருமையையும் உன்னை மகனாக அடைய நான் பட்ட கஷ்டத்தையும் உன்னை பிரிந்து உயிருடன் இருக்க மாட்டேன் என்ற உன்னுடைய தாய் கௌசல்யாவிற்கு உன் பிரிவினால் ஏற்படும் வருத்தத்தையும் ஒரு பொருட்டாக நினைக்காமல் எனக்காக என்னுடைய வார்த்தையை உண்மையாக்க வேண்டும் என்பதற்காக காட்டிற்கு சென்ற என் அப்பனே, வலிமையான தோள்களை உடையவனே, இனிவரும் பிறவிகளிலும் உன்னையே மகனாகப் பெற விரும்புகிறேன். பாசுரம் பத்து.
மனுக்குலத்தில் பிறந்த அரசர்களில் சிறந்தவனே என் மகனே ராமா, தேனை வெளியே விடுகின்ற சிறந்த புஷ்பங்களோடு கூடிய கூந்தலை உடைய உன் தாய்மார்களான கௌசல்யாவும் சுமித்திரையும் மனம் வருந்துகின்றனர். கோணலான உடம்பைப் போல் மனமும் கோணலாக உடைய வேலைக்காரியான கூனியின் வார்த்தையை கேட்ட கொடியவளான கைகேயின் வார்த்தைக்கு அகப்பட்டு காட்டிற்கு நீ விரும்பி சென்றாய். உன் முடிசூட்டு விழாவிற்காக அலங்கரிக்கப்பட்டுள்ள அயோத்தியா நகரை விட்டுச் சென்றாய். நீ விட்டுச் சென்ற அயோத்தியாவை விட்டு நானும் செல்கிறேன். ஸ்வர்க்கம் போன்ற அயோத்தியா நீ இல்லாமல் நரகமாக இருக்கிறது. அதனால் நான் மேலுலகில் உள்ள உண்மையான ஸ்வர்க்கத்திற்கு ஆசைப்பட்டு போகிறேன்.
பாசுரம் பதினொன்று. நற்குணங்கள் அனைத்தும் நிறைய பெற்றவனான நீல நிறத்தவனான திருமால் ஸ்ரீராமனாக தசரதனுக்கு புதல்வனாக அவதரித்தான். அவன் காட்டிற்கு சென்றதை பொறுக்க மாட்டாமல் வெற்றிலை மாலை அணிந்த வலிமையான மலை போன்ற தோளையுடைய தசரத சக்கரவர்த்தி தன் கவலைகளை புலம்பினார். அவர் புலம்பியவற்றை கூர்மையான வேலை கையாளுவதில் திறமை பெற்ற குலசேகர ஆழ்வார் தமிழ் பாசுரங்களாக அருளிச் செய்தார். வெண்கொற்ற குடையை உடைய உறையூருக்கு அதிபதியான குலசேகர ஆழ்வார் அருளிச் செய்த பெருமை வாய்ந்த தமிழ் பாமாலையாகிய இந்த பத்து பாட்டுக்களையும் கற்பவர்கள் தவறான வழியில் போக மாட்டார்கள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.